எங்கள் தினசரி அப்பம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் தடைகளை நினைத்தும் தாமதத்தை குறித்தும் சோர்ந்து போனீர்களோ, உங்களுடைய தாமதங்களும் தடைகளும் இன்றைக்கு உடைய போகிறது. பரலோகத்தின் தேவனானவர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அநேக தடைகளும் தாமதங்களையும் சந்தித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் நடக்காமல் காலம் தாமதித்து கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு தடைகளை நீக்கி போட்டு தாமதங்கள் எல்லாம் நிறைவேறும்படிக்கு கிருபை செய்வார். பிரியமானவர்களே, எந்த காரியங்கள் தடைபட்டு தாமதித்ததோ அந்த காரியங்கள் தேவனுடைய உதவியால் நிறைவேறும். அதை உங்கள் சத்துருக்கள் கண்டு அஞ்சி மனம் தளர்ந்து போவார்கள். ஆமேன்.